மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகு ஒரு சைக்கிள் தொட்டு பார், புடி பார், தொட்டு பார். அழகு அழகு ஆத்தனை தெரிவிக்க விடுது. காப்பாற்ற பேற்றுக் கொள்ள தம்பி.
ஒரு முக்கியமான பாயிண்ட செங்குட்டுவன் ஐயா மிஸ் பண்ணிட்டாங்க.
மாறுபடி வீரர் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் சைக்கிள் புரிஞ்சு பார், புரிஞ்சு பார். ஆத்தனை அமைச்சர் பேரை சொன்ன தெரிவிக்க முடிய மாடு. மாண்புமிகு அமைச்சர் பேரை சொல்ல தெரிவிக்க விடுது.
அப்பா
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இளைஞர்கள் அதை விட பாஸ்டா இருக்கிறாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தனை சூப்பர் மாடு. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் தெரிவிக்க விடுது. ஆத்தனை
எல்லாரையும் சும்மா தொங்க விடுது, பந்தாடுது வர்ற மாடு.
ஆத்தாடி மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அழகா மாடு வெற்றி பெற்று.
ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதம்.
இனிமேல் யாரும் பிடிக்காதீங்க, இனிமேல் யாரும் பிடிக்காதீங்க. மாடு ஜெயிச்சு இனிமேல் யாரும் பிடிக்காதீங்க.
ஆனா எத்தனை
எப்ப காரிக்கார கிளம்புறா சாமி.
ஹலோ
அலங்காநல்லூர் சேர்மன் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
இருந்து தாக்கக்கூடாது. கோபமா இருக்கக்கூடிய பொண்டாட்டியை எந்த கோணத்துல இருந்து தாக்கக்கூடாது.
சிஎம் குரூஸ் பாரதி பாண்டி குரூஸ்.
முக்கியமான பாயிண்ட் சொல்லும் போது
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு
ஐயா
ஒரு சைக்கிள். தம்பி மைக் ஆபரேட்டரை பேற்றுக் கொள்ள தம்பி.
ஒரு முக்கியமான பாயிண்ட செங்குட்டுவன் ஐயா மிஸ் பண்ணிட்டாங்க.
மாறுபடி வீரர் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஜிஎம் குரூப்ஸ் பாரதி பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடா, கரெக்ட்.
மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சாவின் விளிம்பு வரை சென்றாலும் அதை சவாலாக ஏற்கக்கூடிய மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் அப்படி சும்மா கலக்கிட்டு இருக்கிறாங்க. தெறிக்க விடுறீங்க. அத்தனை பேருக்கு பெரிய பாராட்டுகள் அந்த நேரத்துல சொல்லிக்கிறோம். திமிழ் கொண்ட காளையா திமிர் கொண்ட காளையர்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கெத்தா விடுது.
உரிமையாளர்கள் இந்த மாதிரி எந்த பொருளையும் வீச
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி ஒண்ணு. புடி பார்த்து பார். அழகு அழகு ஆத்தனை தெரிவிக்க விடுது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. அருமையான ஒரு வால்படி பால்பாண்டி சேர்மன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
திமிழ் கொண்ட காளையா இல்ல திமிர் கொண்ட காளையர்களா அப்படின்னு சொல்லிட்டு
அழகு அழகா மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தனை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சும்மா சுத்த விடுது பாருங்க, எல்லாரையுமே சுத்த விடுது.
எல்லாரையும் சுத்த விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆஹ் அட்டகாசம் அட்டகாசம்.
உரிமையாளர்கள்
வாடிப்பட்டி ஒன்றிய செயலர் பசும்பொன் மாறன் சிறப்பு அந்த மாடு குருவித்துறை சிபி கே கருத்தகண்ணன் மாடுப்பான். சோழ
வீறு கொண்டு வா, ஏறு தழுவ வா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் பெரிய பாராட்டுகளை சொல்கிறோம்.
சூப்பர் மாடுங்க. அழகான சேர்மன் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடு தெரிவிக்க விடுது.
மாடு நிக்கிறது.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆமா, மாடு நிக்கிறதே அப்படியே ஸ்டைலா நிக்குதுங்க பாருங்க.
அருமையான ஒரு சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு.
அப்படி
அலங்காரம் விருதுங்க. முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. கூப்பிடுது ஒரு ஆள் மட்டும் வா. ஐம்பது வீரரை ஒத்த காளையாடு ஒண்டி கொண்டி கூப்பிட்டு பார்த்து முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலையில் சூடு பிடிச்சிருச்சு, யாருமே வரல.
அப்பா அப்படியே
காலை வெற்றி பெற்றதுப்பா.
லெஃப்ட் கால தூக்கி ரைட் கால அப்படியே முன்னுக்க வச்சு பாரு, என்ன டச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி நிக்குது மாடு.
வாடிப்பட்டி விக்ரம் மாடுப்பா. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. வாடிப்பட்டி விக்ரம் மாடு பால் பாண்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் அனுப்பு.
ஆஹா, அப்ப சும்மா சுத்த விடுது மாடு கடைசி வரைக்கும். அட்டகாசமான மாடு. கொல்லேற்று கோடஞ்சு ஏழு கட்டுகள்.
யார் மாடுன டோக்கன் வரல, யார் மாடுன? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு.
விழா கமிட்டி, விழா கமிட்டி,
மாடு சூப்பர் மாடு. யார் மாடுன்னு தெரியல பிரதர், டோக்கன் வரல. அருமையான மாடு தொட்டு பார். ஆத்தாரத்து ஒரு மாடு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. முடிப்பார் ஒருத்தர் மட்டும் முடி. வீரரா காலை முதல்ல ஒருத்தர் மட்டும்.
காளை உரிமையாளர்கள் காளையை வேகமாக அழைத்து வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
காளை உரிமையாளர்கள் வேகமா வாங்க, காளை அழைச்சிட்டு வாங்க.
மாடு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வாடிக்கு காளை வேகமா அழைச்சிட்டு வாங்க. பின்னாடி நிறைய பேர் சும்மா தான் இருக்கீங்க, வேகமா காளை இழுத்துட்டு வாங்க.
வெற்றி பெற்று சொன்ன பிடிக்க கூடாது, விட்டுரு
பரிசளிக்கிற இடம் வந்து சரியாகல.
தம்பி. மொட்டை தம்பி பத்து நிமிஷம் கழிச்சு பிடிக்கிற விட்டுரு. மாடு வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் பாயிர.
உண்மையிலேயே
துறை தேவதி அழகிரன் சார்பாக சோழவந்தான் வழக்கறிஞர் அருண் மாடு குட்டி புலிப்பான். சோழவந்தான் வழக்கறிஞர் அருண் மாடு குட்டி புலி. வாடிப்பட்டி பேரூர் சேர்மன் திரு பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு கருக்கன் பாண்டி மாடு. சைக்கிள் முடிஞ்சா தொட்டுப்பார், முடிஞ்சா தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
சுத்தி நம்ம கால ரெடியா வருது. அப்படி
வாடிப்பட்டி பேருமன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடு, ஆத்தாடி அருமையான மாடு. கடுக்கான் பாண்டி மாடு, வாடிப்பட்டி மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி நொறுக்கி எடுக்குது. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. ஹலோ.
அது உள்ள வரும்போதே மாடு ஜெயிச்சுங்கிற மாதிரி அப்படி.
வாடிப்பட்டி தீமை தொட்டு பார்.
ஆலய பகுதி செயலாளர் இங்க வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இடத்துக்கு
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஆலய பகுதி செயலாளர் மனோஜ்
ஒரு சைக்கிள் பிடிப்பார். அழகு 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 ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடு. ஒருத்தர் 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 மட்டும் தம்பி, கால முடியாது தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். ஒன்றா ஒன்றா நல்லா போய் மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேனு.
அடுத்து சார் சார் சார்.
ஒருத்தர் மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். அடுத்து விக்கெட் அஜித் சோழமன சொல்ல விக்கெட் அஜித் மாடன பின்னாடி மாறுனேன். மாண்பு அமைச்சர் வழங்கும் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. அடுத்து வர்ற மாடு ஐயூர் சோழராஜ் மாடுப்பா. அப்படி தம்பி பின்னாடி மாடு தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் இருப்பான்.
கொல்லேற்று கோடஞ்சி வயல் வறுமையை
மாண்புமிகு பத்திரப்பதி வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்து வர்ற மாடு அழகுராஜ சின்னலகர் பால்பாண்டு சேரும் மாடுபடி பால்பாண்டு சேரும் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து கொண்டையம்பட்டி அஜித் குமார் மாடுப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை முதல்ல ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வேகமா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. தினேஷ் கார்த்தி ஏரியூர் தினேஷ் கார்த்தி மாடுப்பா. ஏரியூர் முனிகுருசு மாடுப்பா.
மேல இருக்கவங்க கொஞ்சம் மேல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சிறப்பு ஒரு அண்டா ஒண்ணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். திமுக மேற்கொண்டு செல்ல பரந்தாமன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மாண்புமிகு பத்திரமன்ற வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சார் பின்னாடி இருக்க பரவாயில்ல அந்த மாடு அனிமல் கால்நடைத்துறையினர் கொஞ்சம் சீக்கிரம் அசம்பிளிங் பாயிண்ட் கொஞ்சம் சீக்கிரம் மாடு அனுப்புங்க சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன் பா.
அசம்பிளிங் பாயிண்ட்ல இருக்க மாடு
கேவிபி அன்பு சத்திரபதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்ற பிரதர் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு பிரதர். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அலங்காநல்லூர் கீழே இருக்கிற பிரம்மாண்டமானது ஒரு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொதும்பு ஆர் கே நாயகன் இடையூர் வண்டி பால் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுல கயிறு போட்டீங்கன்னா கூப்பிட்டுக்கோங்க தம்பி.
சோழவந்தான் கிரி வழங்கும் ஒரு ஆட் பாஸ். அடுத்து நொண்டிசாமி ரவிச்சந்திரன் கோயில் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் மேட்டுப்பட்டி மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
சார் பின்னாடி இருக்க கால்நடைத்துறை அனிமல் ஹஸ்பண்டரியில டோக்கனை வாங்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சந்தை ஐயனா ராவணன் மாடு மாற புரிஞ்சுப்பார். பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் ஸ்டேஜில் வேற யாரும் ஏறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் இந்த மூன்றாவது தடவையாக நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாவிடி மருதூர் முத்தாரம்மன் கோயில் மாடுப்பான். ஒரு ஃபேன் புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். உசிலம்பட்டி தலையாரி சமயன் மாடுப்பான். சூப்பர் காலை சூப்பர் வீரர் காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன் ஒன்று. ஒரு ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. யார் மாடு தெரியல. ஆனா வெற்றி விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அருமையான மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன்.
ஏ மாடை வேகமா கொண்டு வாங்க, பின்னாடி மாடை இல்ல,
மாடு இல்லைங்க.
தள்ளி தள்ளி போட மாடை கொண்டு வாங்க.
சி புதூர் அமரசிம்மன் மாடுப்பா.
இப்ப மாட்டு உரிமையாளர்கள்
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்
இந்த உரிமையாளர்கள் தயவு செஞ்சு உள்ள இருக்காதீங்க, எல்லைக்கோடு தாண்டி போங்க.
காலை வேகமா கொண்டு வரணும் கேட்டுக்கொள்கிறோம். வேகமா காலையை கொண்டு வாங்க.
மாண்புமிகு மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். இந்த மாதிரி யாரும் பிடிக்காதீங்க பிரதர். ரிட்டர்ன் அந்த மாடு. சரி சரி.
ஏனே வந்தேனே அன்னைக்கு அஜித் அண்ணன் கூப்பிட்டாருன்னு நான் கூட வாய்ஸ் மெசேஜ் உனக்கு அனுப்பிச்சிருந்தேன் பாத்தியா? கார்த்தி இதுல இருந்து போன்ல இருந்து கேட்டியா? ஏய், ரெண்டாவது வாய்ஸ் மெசேஜ்.
வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மேற்கொண்டு செயலாளர் பொதுப்பு தனசேகர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
தள்ளி தள்ளி நிக்காதீங்க, பக்கத்து பக்கத்துல வாங்க.
ஒரு சைக்கிள் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். எம் கே எம் சந்தோஷ் மாடு தெரிவிக்க உள்ளது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்களுக்கு
வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன் சார்பாக அந்த மாடு
காசு மற்றும் சைக்கிள் காத்து கொண்டிருக்கிறது. ஆஹா,
மாடு வெற்றி பெற்றிருப்பாரு. பவுடர் பேரூர் செயலாளர் சத்யபிரகாஷ் மாடு ஜெயராமன் உலகம் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். திமுக சோழவந்தான் ஒன்றிய செயலர் தனசேகர் சார்பாக பொதுப்பு முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் ஜெயராமன் மாடுப்பான். தெற்கு ஒன்றிய செயலர் பசும்பொன் மாறன் வழங்கும் ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஃபேனு
மாடு சும்மா தெறிக்க விடுதுப்பா. புடி புடி.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சுப்பார். சோழவந்தான் பேருக்கழக செயலர் சத்யராஜ் மற்றும் பசும்பொன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே அதே போல
எலக்ட்ரிஷியன் பிரகாஷ் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு ஃபேன் ஒன்று. மாடுபடி சேர்மன் பால்பாண்டி மாடுப்பான். வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி சார்பாக அந்த மாடு மாடு வெற்றி பெற்று வால்பா வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி ஒரு கேஸ் அடுப்பு ஒன்று.
தீபாவளிக்கு ஜல்லிக்கட்டு
தொண்ணூத்தி கருவூர் பொன்னையா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு அண்ணா.
இடத்துல நம்ம அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல பார்க்கலாம்.
தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பொதுப்பு பொம்மை தினேஷ் ஜெயவீரகுமார் மாடு மதுரை கோழிமேட்டில் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த நேரத்தில் உண்மையிலேயே மாடுகள் வர்ற மாடு ரோஸ் பட்டாடை உடுத்தி வருது. ஒரே புடியா மாடு வெற்றி பெற்றதா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரா?
மாடு வெற்றி பெற்ற பார் கவுன்சில் திமுக கிளை செயலர் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யராஜ் மற்றும் ஜெயராமன் சார்பாக ஒரு ஃபேன் ஒன்று. தம்பி கொஞ்சம் வெளியே தம்பி. மாண்பு சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி விழா கமிட்டி பொடி தூவாம
மாடு வெற்றி பெற்று மாண்பு சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒன்று. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் சேர்மன் பால்பாண்டி சேர்மன் சார்பாக ஒரு அண்டா ஒன்று. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். துர்காரோட ஐயனார் கோயில் மாடு சோழவந்தான் கிரி சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பொது அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா.
அப்பா
சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யராஜ் மற்றும் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு.
காளையர்களா யாரு ஜெயிக்கிறாங்க களத்துல பார்க்கலாம்.
மல்லிகா அப்பளம் வழங்கும் ஒரு அந்த சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போலீஸ் ஆட்களை முதல்ல இங்க இருந்து அப்புறப்படுத்துங்க.
பேரூர் செயலாளர் பேரூர் செயலாளர் சேர்மன் பால்பாண்டி வாடிப்பட்டி பால்பாண்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்போடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கோடஞ்சுவனை வறுமையில்
வடக்கொண்ட செயலாளர் வாடிப்பட்டி கோடிநாயகப்படி முத்தாரம்மன் கோவில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனா சீட்டை கரெக்டா கொடுக்கணும். முத்தாரம்மன் கோவில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக கிருஷ்ணபுரி முடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல வராதீங்க பிரதர். ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல வராதீங்க.
ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்தாலும் கடைசி மாடு வெற்றி பெற்றிருக்கிற மாதிரி ஜெயிக்குது.
அண்ணே யார் மாடுனே? யார் மாடு பேரு? பிடிக்காதீங்க தயவு செய்து. ஆ இப்ப பிடிங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்ணே
இந்த மாடு முதல் கலர்
தம்பி தம்பி இரு தம்பி, மூக்கணாங்கயிறு வெற்றி பெற்றது இரு தம்பி. திமுக பொதுக்குழு உறுப்பினர் வாய்மேடு எல்இசி பழனியப்பன் மாடு. தம்பி மூக்கணாங்கயிறு அவுத்துல தம்பி விட்டு தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்கும் ஒரு அண்டா ஒருத்தர் மட்டும் முடி. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அவங்களே சின்னவன்
மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கலர் அப்படி கொடுத்துட்டு அது பிடிக்காதுல்ல.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும்
நானே அந்த கலர் தான் ஆசைப்படுவேன்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஃபேனை போட்டு விட்டுருவேன்.
கொல்லேற்று கோடஞ்சுவனை வறுமையில் புள்ளாடை ஆய மகள்னு கலித்தொகையில ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன் ஒரு முடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு சூப்பர் வீரர் விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. அருமையான காலை அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஆடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஆகா, அற்புதம் அற்புதம்.
நத்தம் கோவில்பட்டி திமுக கவுன்சிலர் குமாரபாண்டி மாடுப்பா.
வீரருக்கு பெரிய மனமார்ந்த பாராட்டுகள்.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி அமைச்சர் வழங்கும் ஒரு மிகராஜன் சிறப்பாக வடப்பட்டி கோயில் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அதாவது கன்னியரோட பரவாயில்லைங்கய்யா.
போயிருக்கீங்க, கொண்டே விடுவாங்க.
அதாவது கன்னியர் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் மாமலையும் ஒரு கடுகாம்னு சொல்றாங்களா?
அதெல்லாம் நிறைய கணேச திமுக ஒன்று மூடி மலையாண்டி கோயில் மாடுப்பா. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
எனக்கு தெரிஞ்சு மாடு வெற்றி பெற்றதா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரா?
மலையன் மாடுப்பா. நமக்கு எங்கே படம் ஆள் இருக்கு. மொத்தத்தை மேல கெட்டு போச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்ணன் பாலமேடு ராமர் மாடுப்பா. புடி மாடு பார். ஒத்தால் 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 புடி. அதே விளையாடு மாடு துண்டு அடிச்சு அனுப்பாரு. பரம கொஞ்சம் ஒதுக்கிங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேட்டுப்பட்டி ஜெயராமன் மாடுப்பா. மேட்டுப்பட்டி ஜெயராமன் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் சார்பாக சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு ஃபேன்.
சீறி வரும் காளை
மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன் பா. அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு இல்லை என்றால் கன்று இல்லை.
மாரியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு இல்லை என்றால் இந்த களத்துல இப்ப நம்ம ரெண்டு பேரும் இல்லை.
கரெக்ட். அருமை அற்புதம் ஐயா.
மாடு வெற்றி பெற்ற மாடு.
செங்குட்டுவன் ஐயா, மாடு ரிட்டர்ன் ஆகுறதான்னு பாத்துக்கோங்க ஐயா.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு நிமிஷம் மாடு அண்ணே அவுக்காதீங்கண்ணே.
பரிசாக வழங்கப்படுகிறது.
ஐயே வெள்ளையம்பட்டி முத்தாரம்மன் மாடுப்பா. வெள்ளையம்பட்டி முத்தாரம்மன் மாடு. போலீஸ் வண்டி நிக்குதுண்ணே. மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் ஆகுது, கவனமா இருங்க.
டாடா ஏசி வண்டி மூவ் பண்ணுங்க.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
கயிறு போட்டாங்கல்ல, டாடா ஏசி மூவ் பண்ணுங்க.
ஆனா ஒரு நிமிஷம் மாடு உட்காருங்க. ஒரு நிமிஷம் மட்டும், ஒரு செகண்ட்.
அதெல்லாம் இல்லை, அருவாள் விடுறதுல ரெடியா இருக்கானுங்க.
இந்த காலை உரிமை இந்த மாடை கொஞ்சம் புடிச்சு போங்கண்ணே.
முதல் நாள் தான்ப்பா விட்டுட்டாங்க.
எத்தனை இந்த மாடு பாரு எவ்வளவு ஸ்ட்ராங்கா நினைக்குது. மாடு ரிட்டர்ன் பா, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் சொல்லிட்டு என்னென்ன போன் பண்ணி திட்டுறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். கொஞ்சம் அந்த வண்டியை சுரேசனே கொஞ்சம் வண்டி ஓரமா போட்டு பிடிங்க. வர்ற மாடு முழுவார்பட்டி திமுக ஒன்றிய பொருளாளர்
டாடா ஏசி கொஞ்சம் மூவ் பண்ணி ஓரமா போடுங்க. அவங்க கயிறு போடுறது அந்த எல்லை கோட்டை தாண்டி போய் போடுங்க.
வெள்ளையம்பட்டி முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா.
ஏதோ ஒரு வீடியோல ஜோன்ட்ட பேசி
வெள்ளையம்பட்டி முத்தாரம்மன் எல்லாம் சீட்டு மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க.
மாடு மூவ் ஆகுது.
என்னென்ன இப்படி பண்றீங்க? வெள்ளையம்பட்டி முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா.
மாட்டுக்கு கயிறு போடுறவங்க எல்லை கயிறு எல்லை கோட்டை தாண்டி போங்க.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
எல்லை கோட்டை தாண்டி போய் கயிறு போடுங்கப்பா.
முழுவார்பட்டி சுந்தர் திமுக ஒன்றிய பொருளாளர் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன் ஒன்று.
ரெண்டு பேருமே ஒரே நேர்கோட்டுல இருக்கிறாங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஒரே பாய்ச்சல்.
டாடா ஏசி மூவ் பண்ணிட்டே இருக்கலாங்க. போலீஸ்
புல்லட் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
திமிருடன் சொல்லடா, திமிருடன் சொல்லண்டா, நான் தமிழண்டான்னு சொல்லிட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு
கொழும்பு கத்திரிக்காய் சித்தன் ஜெயங்குரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஃபேன் ஒண்ணு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. நல்லா புடிங்க. காலை உரிமையான தொந்தரவு பண்ணாதீங்க.
மாடுபிடி மாடுபிடி வீரர்
விட்டுறா விட்டுறா. ஒரு புடி மட்டும் பிறகு ஒரே ஒரு புடி. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி
சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர்
முப்பத்தொன்னு அப்படி பறக்கிறார்.
உரிமையாளர்கள் உரிமையாளர்கள் மாட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மிலிட்டரி சேவலப்பா கேவிகே நண்பர்கள் மணியந்தி மாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்.
ஆமா, நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
கமிட்டி,
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விழா கமிட்டி,
நவநீத நினைவாக ஊத்து காலை கட்டி போட கூடாது, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவோம். ஒருத்தர் மட்டும் போய் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
கீழக்கரை ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்களுக்கு பெரிய பாராட்டுகள்.
சோழவந்தான் கொத்தலம்மன் செந்தில் கவுன்சில் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
மாடு வெற்றி பெற்ற.
மாவட்டம் பொதும்பு பொம்மை தினேஷ் நினைவாக எஸ் எம் சுப்பையா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு மாடு. பின்னாடி மூணு பேருக்கு கூட தயவுசெய்து யாரும் வராதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். இப்பதான் மட்டும் தம்பி தனியா பிடிச்சிருக்க, யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
ஆமா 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 ஆமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். களத்துல சும்மா தெறிக்க விடுது, சுத்த விடுது.
வீரர் வீரர் வெற்றி சைக்கிள் தொட்டுப்பார். ஆத்தடி அழகு அழகா சூப்பர் மாடுங்க.
ஆமா,
வாடிப்பட்டி சேர்மன் பால் படி மாடு சும்மா தெறிக்க விடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வெள்ள கால சும்மா சுத்த விடுதுமா.
விழா கமிட்டி, விழா கமிட்டி.
அற்புதம் அற்புதம்.
அமைச்சர் ஆனால் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நம்மாலு ஆ நம்மாலு கேட்டாராம் தமிழ் ஸ்போர்ட்ஸ்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு மாடு வெற்றி பெற்றிருப்பான். தேவச்சேரி புதூர் சரவணன் மாடு சின்ன புகழ்பான். தேவச்சேரி புதூர் சரவணன் மாடு சின்ன புகழ்.
மாடு ரிட்டன் மாடு.
ஏய் நம்ம சரவணை மாடுன்னு நினைக்கிறேன், சின்ன புகழ். அந்த முத நாள் அவுத்தாங்க இல்ல.
தேவச்சேரி புதூர் சரவணன் மாடு சின்ன புகழ்பான்.
நல்லா இருக்கு சார் போட்டா.
திமிழ் கொண்ட காளையா.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
ஆஹா.
மேட்ல கூட வளைஞ்ச மாதிரி ஒரு
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகு ஒரு சைக்கிள் தொட்டு பார்.
அண்ணே
அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள்.
அண்ணே செகண்ட் அண்ணே, இந்த மாடோட வந்து இந்த சுற்று முடியுது, அதை சொல்லிருங்க. இந்த மாட்டோட இந்த சுற்று முடிஞ்சு அடுத்த சுற்றுக்குரிய வீரர்கள் வந்து ரெடியாங்க.
அடுத்த சுற்று வீரர்கள்.
மாணிக்கம்பட்டி முத்தாரம்மன் கோயில் மாடுப்பா. மாணிக்கம்பட்டி முத்தாரம்மன் கிராமத்து கோயில் மாடு.
இந்த சுற்று இந்த மாட்டோட வந்து முடிவடைகிறது. அடுத்த சுற்று வந்து அடுத்து தொடங்க இருக்கிறது.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு.
அடுத்த சுற்றுக்குரிய மாடுபிடி வீரர்கள் உடனே களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றது. முடிஞ்சிருச்சு.